அனகாபுத்தூரில் மிக பழமையான அயோத்தி அம்மன் கோவிலின் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. சென்னை பல்லாவரம் அடுத்த அனகாபுத்தூர் பகுதியில் மிக பழமை வாய்ந்த அயோத்தி அம்மன் கஸ்டமர் மகா கும்பாபிஷேகம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தின் தொடக்க நிகழ்வாக கடந்த 9ஆம் தேதி பந்தக்கால் நடுவிழாவை தொடர்ந்து 4 கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்ற நிலையில் இன்று அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பல்வேறு இடங்களிலிருந்து கொண்டுவரப்பட்ட புனித நீரானது கோபுர கலசங்கள் மீது ஊற்றப்பட்ட போது ஓம் சக்தி பராசக்தி என்று கூறியவாறு பக்தி பரவசத்துடன் மக்கள் சாமியை வழிபட்டனர். தொடர்ந்து பூஜிக்கப்பட்ட கலசங்களில் இருந்த புனித நீர் கோவில் கோபுரங்கள், மூலவர் மற்றும் ஸ்ரீ பால விநாயகர், ஸ்ரீ பால முருகர், ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீ துர்க்கையம்மன், அரசமரத்து விநாயகர், ஸ்ரீ நாகாத்தம்மன், நவகிரகங்கள் உள்ளிட்ட தெய்வங்கள் மீது புனித நீர் ஊற்றப்பட்டது. பின்பு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை நடைபெற்ற பிறகு பக்தர்கள் அயோத்தி அம்மனை தரிசித்து வழிபட்டனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.